எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, திமுக அரசு பாரபட்சமின்றி செயல்படணும், ஏதோ ஒரு நோக்கத்தோட செயல்படக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு அறிக்கையை நேற்று சொல்லியிருக்கிறார்.
அதிமுக வந்து தமிழ்நாடு அரசியலில் சங்க பரிவாரத்தின் வாளாக மாறிடுச்சு. அது RSS கும்பலுக்கு கால் கழுவக்கூடிய வேலைக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிப்படை செய்தி. ஏன்னா கோயில் நிதியிலிருந்து கல்வி கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதியும் கேட்டதில்லை. பிஜேபி நேரடியாக வழக்கு போட்டது கிடையாது. ஏதோ ஒரு XYZ பேரை போட்டு தான், ஒரு ப்ராக்சி பேரை போட்டு தான் அந்த வழக்கை நடத்துறாங்க. ஆனால் அவர்களே கேட்க துணியாததை, தமிழ்நாட்டிற்குள் RSS கேட்க துணியாததை RSS விட தீவிரமான குரலில் எடப்பாடி பழனிசாமி கேட்டார். அதனுடைய அடுத்த கட்டம் தான் இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் அந்த தூண்ல போய் ஏத்துங்க அப்படிங்கிறது. முருக பக்தர்களின் நம்பிக்கைக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை அவர் எடுக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த தூணில் ஏற்றணுங்கிறது இன்னைக்கு ஏற்றணும்ல, அந்த உச்சி பிள்ளையாருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தூண், எதுல அனுமன் சிற்பம் இருக்கோ, எதுல வந்து நாயக்கர் கால கல்வெட்டு இருக்கோ, அது அந்த ஆவணத்தை எம்ஜிஆர் அரசு தான் வெளியிட்டுச்சு. அப்ப எம்ஜிஆர் அரசுனுடைய முடிவுக்கு எதிராக அவர் இருக்கிறார். 2014 இப்ப இருக்கிற நடைமுறையே தொடருங்கிற தீர்ப்பை வாங்கியது அம்மையார் ஜெயலலிதாவுடைய அரசு. ஜெயலலிதாவுடைய முடிவுக்கு எதிராக அவர் இருக்கிறார்.